வணக்கம் வியூவர்ஸ், இன்றைய பதிவில் நூணா என சொல்லப்படக்கூடிய மஞ்சனத்தி இதில் இருக்கக்கூடிய மூலிகைகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். கிராமப்புறத்தில் திரும்புகிற திசையெல்லாம் சாதாரணமாக பார்க்கக்கூடிய ஒரு மூலிகை மரம்னா இந்த மஞ்சனத்தியை சொல்லலாம். இதற்கு நூணா என மருத்துவ உலகில் பேர் இருந்தாலும் கிராமத்தில் மஞ்சனத்தி அப்படின்ட்டு தான் இதை கூப்பிடுவாங்க. இதனுடைய மருத்துவ குணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நோய் எதிர்ப்பு ஆற்றல், கொடிய நோய்களை விரட்டும் தன்மை என அதிக மருத்துவ குணங்களை இந்த மஞ்சனத்தி கொண்டிருக்கு. இதன் மூலமா இதில் இருக்கக்கூடிய மூலிகை அந்த அளவுக்கு அதிகம். இந்த மரத்துல இருக்கக்கூடிய இலை, காய், பட்டை, வேர் என எல்லாமே மருத்துவ குணம் கொண்டதா இருக்கு. இந்த மஞ்சனத்தி வெப்பத்தை அகற்றும் தன்மை கொண்டிருக்கு. மேலும் இது தொண்டை நோய், வெண்புள்ளி, சரும நோய்கள், மலச்சிக்கல் இந்த மாதிரி தொந்தரவுகளுக்கு ஒரு சிறந்த மருந்தா இருக்கு. தொண்டை வலி பிரச்சனைக்கு இது ஒரு சிறந்த தீர்வா இருக்கு. இந்த மஞ்சனத்தி காயை பிழிஞ்சி சாறு எடுத்து தொண்டையில பூசி வர தொண்டை வலி, தொண்டை நோய் இதெல்லாம் சீக்கிரமா குணமாகும். மலச்சிக்கல் தொந்தரவுலேருந்து விடுதலை பெற இந்த நூணா வேறு சிறப்பாக உதவும். இந்த மஞ்சனத்தி வேற கஷாயமாக்கி குடிச்சிட்டு வர மலச்சிக்கல் பிரச்சனை சீக்கிரமா குணமாகும். பற்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுல இந்த மஞ்சனத்தி சிறப்பாக செயல்படும். கல்லுப்பையும் மஞ்சனத்தி காயும் சம அளவு எடுத்துட்டு அரைச்சி வரட்டி போல காய வச்சு பற்பொடியா உபயோகிச்சுட்டு வர பற்கள் சம்பந்தப்பட்ட நோய்கள் குணமாகும். நம்முடைய உடல் நோயாற்றல் அதிகரிக்கிறதுக்காக இந்த மஞ்சனத்தி காயை ஊறுகாய் செஞ்சு தினமும் சாப்பிட்டு வர எல்லா நோய்களும் நீங்கி உடல் பலப்படும். இது போல பல மருத்துவ குணங்கள் இந்த மஞ்சனத்தி மூலமா நம்மளால பெற முடியும். ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம மஞ்சனத்தி ஒரு மூலமா நமக்கு கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள் என்றதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இது போல பயனுள்ள தகவலோடு அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.